karur மாவட்டம் தமிழுக்கு பெருமை சேர்க்கும் புதிய உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. உலக அரங்கில் தமிழுக்கு பெருமை சேர்க்கும் உலக பொதுமறை திருக்குறளின் 1330 குறள்களைப் போல karur மாவட்டத்தில் தமிழுக்கு பணி செய்து பெருமை சேர்த்து வரும் தமிழ் ஆசிரியர்கள், அறிஞர்கள், இளம் தமிழ் ஆர்வலர்கள், செயல் வீரர்கள் ஆகியோரை பாராட்டி அமைச்சர் விருது வழங்கிய விழா புதிய உலக சாதனை நிகழ்ச்சியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. பெருந்தமிழ் இலக்கிய சங்கம் சங்கமம் 2021 விருது பெருவிழாவில் karur மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் சான்றோர்கள், தமிழ் கவிஞர்கள், இளம் தமிழ் படைப்பாளர்கள், தமிழ் பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் உள்ளிட்ட தமிழ் பணியில் குறிப்பிடும்படியான ஈடுபாடு கொண்ட தமிழ் ஆர்வலர்கள், இளம் செயல் வீரர்கள் ஆக மொத்தம் 1330 தமிழ் செயற்பாட்டாளர்களை பாராட்டி விருது மற்றும் பரிசுகளை மாண்புமிகு தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் MR Vijayabaskar அவர்கள் வழங்கி கௌரவித்தார். இப்பெரு நிகழ்வில் ஆசிய சாதனை புத்தகம் மற்றும் இந்திய சாதனை புத்தகங்களில் maximum language activities honoured in a single venue on a single day என்ற புதிய உலக சாதனையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இத்தகவலை புதுடில்லியிலிருந்து வருகை புரிந்த ஆசிய சாதனை புத்தகம் மற்றும் இந்திய சாதனை புத்தகங்களின் நடுவர் விவேக் நாயர் உறுதி செய்தார்.
பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.